நண்பர்களுக்கு வணக்கம். உணவுக்காக கண்டம் விட்டு கண்டம் செல்லும் பறவைகள் போல பொருளீட்டுவதற்காக உலகின் ஏதோ ஒரு மூலையிலிருந்து தன்னுடைய மொழி, உணவு, உறவு எல்லாவற்றையும் துறந்து அயல் தேசங்களில் வாழும் உழைப்பாளர்களின் கதையை ஊருக்கு சொல்ல வருகிறது இந்த உழைப்பாளர் தினம் திரைப்படம். இந்த படத்தை நம்ம எல்லாருக்கும் அறிமுகமான டூலெட் பட மற்றும் வட்டார வழக்கின் கதாநாயகனான சந்தோஷ் நம்பிராஜன் தான் இயக்கி நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தினுடைய இசை வெளியீட்டு விழா சென்னையில் அண்மையில் நடந்தது. ரொம்ப சிறப்பாகவும் இருந்தது. அதன் தொடர்ச்சியா யூடியூப் தளத்துல இரண்டு பாடல்கள் வெளியிட்டிருக்கிறாங்க. அழகான சிங்கப்பூர் அப்படின்ற அந்த பாடல்ல சிங்கப்பூரினுடைய அழகியலையும் இங்க வாழும் மக்களுடைய வாழ்க்கை முறையையும் ரொம்ப அருமையா பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அதோட பாடல் வரிகளும் ஒளிப்பதிவும் சிறப்பாக அமைஞ்சிருக்குது. குறிப்பா இன்னைக்கு வெளியா இருக்கிற தீரா காதல் அப்படிங்கிற அந்த பாடல் தன் குடும்பத்தை பிரிந்து அயல் தேசங்கள்ல வாழ அத்தனை நண்பர்களுடைய மனதையும் கண்களையும் கலங்க வைக்கும் என்பதை என்னால உறுதியா சொல்ல முடியும். அதனுடைய லிங்கை நான் இந்த டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். பார்த்துட்டு உங்களோட கமெண்ட் என்னன்னு சொல்லுங்க. மேலும் இது போன்ற தகவல்களோட அடுத்த வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். இது TaSaRa entertainment, நான் உங்கள் தமிழ்.